நோன்பு மாசம் வந்துட்டா ஆகப்பெரிய முசீபத். அல்லாஹ்வை பயந்து நிதானமாக நேர்மையாக செய்கின்ற பல மக்கள் இருக்கிறார்கள். ஒரு சில மக்கள் இந்த நோன்பு காலம் வந்துட்டா அவங்க பதினோரு மாசம் உதவி செய்ய மாட்டாங்க. நோன்பு மாசம் வந்துட்டா தான் சொல்லுவாங்க, மதரசா பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும், பாடசாலைக்கு பாடசாலை பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், பள்ளிவாசலுக்கு இஃப்தார் நிகழ்ச்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பணத்தை எல்லாம் வசூலித்து மோசடி செய்கின்ற எத்தனையோ பேரை பார்க்கிறோம். அன்பான உறவுகளே, சகோதரர்களே, இந்த publicity publicity தர்மத்தை இஸ்லாம் எந்த இடத்திலும் எனக்கு எனக்கும் உங்களுக்கும் போதிக்கவில்லை. இன்னைக்கு தர்மம் செய்யறாரு, உடனே வீடியோ எடுத்து பேஸ்புக்ல போடுறாரு. அன்பான உறவுகளே, சகோதரர்களே, அவரிடத்தில் இப்ப கேட்டா சொல்ல சொல்வார்கள் என்ன தெரியுமா, நாங்க இப்படி போடுறதால நிறைய உதவி ஹெல்ப்கள் வருமாம். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். இப்படி எத்தனையோ பேரை ஏமாற்றி உழைக்கின்ற உறவுகள் இன்று உலகத்திலே இலங்கையிலே இருக்கிறார்கள். அன்பான உறவுகளே, சகோதரர்களே, அதே போல இந்த தர்மம் விளம்பரப்படுத்துவதன் மூலம் இன்னும் ஒரு தீமை இருக்கின்றது. இன்று சமூகத்தில் எத்தனையோ ஏழைகள் இருக்கிறார்கள், கட்டாயமாக அவர்கள் கவனிக்கப்பட வேண்டும். ஆனா அவங்க சொல்ற காரணம் என்ன தெரியுமா? மௌலவி எனக்கு ஹெல்ப் தேவை, நான் ஏழை, ஆனா எனக்கு விருப்பம் இல்லை, என்ன போட்டோ எடுத்து என்ன வீடியோ எடுத்து பேஸ்புக்ல போடுறதை நான் விரும்பல, அதனால அந்த உதவி தேவையில்லை என்று சொன்னேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தனையோ சகோதரர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு ஊர்களையும் தேடி பாருங்கள், தேவையான உறவுகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் இந்த உதவியை விட்டும் தூரமாகிறார்கள். ஏன் தெரியுமா? காரணம், நான் இந்த உதவி பணத்தை உதவி பொருளை எடுத்துக்கொண்டால் நாளை நான் விளம்பரமாக்கப்படுவேன். அன்பான உறவுகளே, சகோதரர்களே, இந்த இடத்தில் அவருடைய மானத்திலே கை வைக்கின்றோம். ஒரு சகோதரரை போட்டோ எடுத்து போடுகின்றோம், அவருக்கு ஒரு அரிசி பேக்கை கொடுத்துவிட்டு அதை போட்டோ எடுத்து போடுகின்றோம். இதனால் அவருடைய மானம் பாதுகாக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி இந்த காபா எப்படி கண்ணியமானதோ, இந்த இடம் எப்படி கண்ணியமானதோ, இந்த நாள் எப்படி கண்ணியமானதோ, இந்த இபாதத் எப்படி கண்ணியமானதோ, அதை விட கண்ணியம் ஒரு மனிதருடைய மானம். அன்பான உறவுகளே, சகோதரிகளே, சர்வ சாதாரணமாக இன்று விளம்பரம் செய்கிறோம் என்று எத்தனையோ மா எத்தனையோ சகோதரர்களுடைய சகோதரிகளுடைய மானத்தை போக்குகின்ற காட்சிகளை பார்க்க முடிகின்றது. கண்ணியமான உறவுகளே, சகோதரர்களே, இப்படி பல செய்தி இருக்கின்றது. எனவே ஒன்றை ஆழ ஆழமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில தர்மம் செய்வதென்பது மிக இலகு. லேசா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிடுவோம். ஆனா மௌத்தாகிற வரைக்கும், மரணிக்கின்ற வரைக்கும் அதை பாதுகாப்பு இந்த உலகத்தில் கஷ்டம். அன்பான உறவுகளே, சகோதரர்களே, எனவே நாங்கள் கொடுக்கின்ற தர்மங்கள், நாங்கள் படித்த ஹதீஸ் எல்லோருக்கும் பாடம். தான் கொடுக்கின்ற தர்மம் வலது கரத்தினால் கொடுப்பது இடது கரத்துக்கு தெரியாமல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஹதீஸை மனநமிட்டு வைத்திருக்கின்றோம். அப்படி என்றால் நாங்கள் கொடுக்கின்ற தர்மத்தை விளம்பரப்படுத்துவது ஆகுமா? சொல்லி காட்டுவது ஆகுமா? அன்பான உறவுகளே, சகோதரர்களே, எனவே நாங்கள் கொடுத்த தர்மங்களை மரணிக்கின்றவரை பாதுகாத்து நாளை கியாமத்து நாளையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஏறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்க.